வீடுகள் கட்டி அம்மா இல்லம் திட்டம் மூலம் விலையில்லாமல் வழங்கப்படும் அதை போலவே ஒரே குடும்பத்தில் வசிக்கும் பற்றியுள்ள மக்கள் அவருடைய மகன்கள் திருமணமாகி தனி குடித்தனம் செல்கின்ற போது அரசே இடம் வாங்கி அவர்களுக்கு காங்கிரீட் வீடுகள் கட்டி தரப்படும் அறிவிப்பை நான்கு நூறு நாட்கள் வேலை வாய்ப்பு திட்டம் நூற்றி ஐம்பது நாட்களாக உயர்த்தப்படும் நூறு நாட்கள் வேலை வாய்ப்பு திட்டம் நூற்றி இருபத்தி ஐந்து நாட்களாக உயர்த்தப்படும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது கிராமப்புறங்களின் வளர்ச்சிக்கான இத்திட்டம் நூற்றி ஐம்பது நாட்கள் வேலைவாய்ப்பு திட்டமாக உயர்த்தப்படும் அறிவிப்பெண் ஐந்து அம்மா இருசக்கர வாகனம் வழங்கும் திட்டம் மகளிருக்கு ரூபாய் இருபத்தி ஐயாயிரம் மானியத்துடன் அஞ்சு லட்சம் மகளிருக்கு அம்மா இருசக்கர வாகனங்கள் வழங்கப்படும் தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழு மண்டல வாரியாக பலதரப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து அவர்கள் கோரிக்கை மனுக்களை பெற்றுள்ளனர் இப்பணி நிறைவடைந்ததும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக குழு தயாரிக்கப்பட்ட அறிக்கையை அறிவிப்புகளாக வெளியிடப்படும் என்று மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் அவர்களுக்கு திறமை இல்லை எங்களுக்கு திறமை இருந்தது நாங்கள் வந்து ஆட்சி செய்கின்ற பொழுது அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி தான் கடன் இருந்தது எந்த சூழ்நிலை ஒரு ஆண்டு கொரோனா காலத்தில் கூட அரசுக்கு வரி வரி வருவாய் இல்லாத நேரத்தில் கூட கொரோனாவுக்கு நாற்பதாயிரம் கோடி செலவு செய்தோம் நாங்கள் திறமையாக நிதி கையாண்டு நிதி சுமை இல்லாமல் நிதி சுமை குறைவாக இருக்கின்ற சூழலை நாங்கள் உருவாக்கி தந்திருக்கிறோம் ஆனால் திராவிட முன்னேற்ற கழக அரசு பொறுப்பேற்ற பிறகு இந்த நிதி மேலாண்மை அமைப்பை ஏற்படுத்தி நிபுணர் குழு அமைக்கப்பட்டு அந்த நிபுணர் குழு மூலமாக கடன் குறைக்கப்படும் வருவாய் உயர்த்தப்படும் ஆனால் அதுக்கு நேர்மாறாக நிபுணர் குழு அமைக்கப்பட்டபோது கடன் தான் அதிகரிச்சிருக்கு சுமார் இந்த ஆட்சி முடிகின்ற தருவாயில் அஞ்சு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி கடன் இருக்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது

அறிக்கை தயாரிக்க குழு ஒவ்வொரு மண்டலமாக போயிட்டுருக்கிறாங்க மக்கள்கிட்ட மனு வாங்கிட்டு இருக்கிறாங்க இப்போ இன்னும் கோயம்புத்தூர் மண்டலத்துக்கு போகலாம் அங்க போய் பலதரப்பட்ட மக்களையும் சந்தித்து அவருடைய கருத்துக்களை விண்ணப்பம் மூலமாக பெற்று அதையெல்லாம் சேகரித்து அந்த அறிக்கையாக தயாரிக்கப்பட்டப்பட்டு அது ஆய்வு செய்யப்பட்டு அதன் அடிப்படையில் மக்கள் என்னென்ன நினைக்கின்றார்களோ அதை எங்களுடைய தேர்தல் அறிக்கையில் இடம்பெறும் やめて、やめて。 பே கொஞ்சம் அமைதியா இருக்க இல்ல கொஞ்சம் வெளியில கொஞ்சம் சத்தம் கொஞ்சம் அமைதியா இருக்கப்பா சத்தம் போடாதீங்க தம்பி எதுக்கு இவ்வளவு வேற சத்தம் போட்டு இருக்கீங்க எதுக்கு இவ்வளவு சத்தம் போட இருக்க தம்பி தம்பி யார் சத்தம் போடுறீங்க முக்கியமான அறிவிப்பு கொஞ்சம் அமைதியா இருங்க நமக்கு அமைதியா இருந்தா தான் நல்லா ரீச் ஆகும் யாரும் பேசாதீங்க போன கட் பண்ணுங்க போன இது வைங்க சைலண்ட்ல வைங்க பின்னாடி அனைத்து ஊடகங்களுக்கும் நண்பர்களுக்கும் பத்ரி நண்பர்களுக்கும் காலை வணக்கம் கழக நிறுவன தலைவர் பாரத ரத்னா புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி ஒன்பதாவது தமிழக அனைவருக்கும் மகிழ்ச்சி தரும் ஒரு பொன்னான நாள் சட்டமன்ற பொது தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக முதற்கட்ட தேர்தல் வாக்குறுதிகள் தமிழ்நாட்டின் பதினேழாவது சட்டமன்ற பேரவைக்கான பொது தேர்தல் விரைவில் நடைபெற உள்ளதை முன்னிட்டு மக்கள் நலன் ஒன்றை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு செயல்பட்டு வரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அளிக்கப்படும் முதல் கட்ட தேர்தல் வாக்குறுதிகள் எண் ஒன் மகளிர் நலன் உளவிளக்கு திட்டம் சமூகத்தில் பொருளாதார சமநிலையை உருவாக்கிட குளவிளக்கு திட்டத்தின் மூலம் அனைத்து குடும்ப தேட்டைதாரர்களுக்கும் ஒவ்வொரு மாதமும் உதவி தொகையாக ரூபாய் இரண்டாயிரம் வழங்கப்படும் இத்தொகை குடும்பத் தலைவன் வங்கிக் கணக்கில் அடி உதவி பண்ணிட்டுமா கொஞ்சம் தம்பி தயவு செய்து வெளியே போ சொல்லிடுவோம் அப்புறம் எண் ஒன்று மகளிர் நலன் புல திட்டம் சமூகத்தில் பொருளாதார சமநிலையை உருவாக்கிட குளவிளக்கு திட்டத்தின் மூலம் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஒவ்வொரு மாதமும் உதவித்தொகையாக ரூபாய் இரண்டாயிரம் வழங்கப்படும் இத்தொகை குடும்ப தலைவியின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் வாக்குறுதி இரண்டு ஆண்களுக்கும் மகளிருக்கும் கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம் நகர பேருந்து பயணம் செய்யும் ஆண்களுக்கு கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம் செயல்படுத்தப்படும் ஏற்கனவே நடைமுறையில் இருக்கும் நகர பேருந்துகளில் பயணம் செய்யும் மகளிருக்கான கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம் தொடர்ந்து செயல்படுத்தப்படும் அறிப்பேன் மூன்று அனைவருக்கும் வீடு அம்மா இல்லம் திட்டம் அம்மா இல்லம் திட்டம் மூலம் கிராமப்புறங்களில் குடியிருப்பதற்கு சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு அரசே இடம் வாங்கி காங்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும் அதேபோல நகர பகுதியில் சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு அரசே இடம் வாங்கி அடுக்குமாடி வீடுகள் கட்டி அம்மா இல்லம் திட்டம் மூலம் விலையில்லாமல் வழங்கப்படும் போலவே ஒரே குடும்பத்தில் வசிக்கும் பற்றியில் மக்கள் அவருடைய மகன்கள் திருமணமாகி தனி குடித்தனம் செல்கின்ற போது அரசே இடம் வாங்கி அவர்களுக்கு காங்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும் அறிவிப்பை நான்கு நூறு நாட்கள் வேலை வாய்ப்பு திட்டம் நூற்றி ஐம்பது நாட்களாக உயர்த்தப்படும் நூறு நாட்கள் வாய்ப்பு திட்டம் நூற்றி இருபத்தி ஐந்து நாட்களாக உயர்த்தப்படும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது கிராமப்புறங்களின் வளர்ச்சிக்கான இத்திட்டம் நூற்றி ஐம்பது நாட்கள் வேலைவாய்ப்பு திட்டமாக உயர்த்தப்படும் அறிவிப்பெண் ஐந்து அம்மா இருசக்கர வாகனம் வழங்கும் திட்டம் மகளிருக்கு ரூபாய் இருபத்தி ஐயாயிரம் ஆணையத்துடன் அஞ்சு லட்சம் மகளிருக்கு அம்மா இருசக்கர வாகனங்கள் வழங்கப்படும் தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழு மண்டல வாரியாக பலதரப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து அவர்கள் கோரிக்கை மனுக்களை பெற்றுள்ளனர் இப்பணி நிறைவடைந்ததும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக குழு தயாரிக்கப்பட்ட அறிக்கையை அறிவிப்புகளாக வெளியிடப்படும் என்று மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் அவர்களுக்கு திறமை இல்லை எங்களுக்கு திறமை இருந்தது நாங்கள் வந்து ஆட்சி செய்கின்ற பொழுது அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி தான் கடன் இருந்தது எந்த சூழ்நிலை ஒரு ஆண்டு கொரோனா காலத்தில் கூட அரசுக்கு வரி வரி வருவாய் இல்லாத நேரத்தில் கூட கொரோனாவுக்கு நாற்பதாயிரம் கோடி செலவு செய்தோம். நாங்கள் திறமையா நிதி கையாண்டு நிதி சுமை இல்லாமல் நிதி சுமை குறைவாக இருக்கின்ற சூழ்நிலை நாங்கள் உருவாக்கி தந்திருக்கிறோம் ஆனால் திராவிட முன்னேற்ற கழக அரசு பொறுப்பேற்ற பிறகு இந்த நிதி மேலாண்மை அமைப்பை ஏற்படுத்தி நிபுணர் குழு அமைக்கப்பட்டு அந்த நிபுணர் குழு மூலமாக கடன் குறைக்கப்படும் வருவாய் உயர்த்தப்படும் சொன்னாங்க ஆனால் அதுக்கு நேர்மாறாக நிபுணர் குழு அமைக்கப்பட்டபோது கடன் தான் அதிகரிச்சிருக்குது சுமார் இந்த ஆட்சி முடிகின்ற தருவாயில் அஞ்சு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி கடன் இருக்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது

இன்னும் பல அறிவிப்புகள் வெளியிடப்படும் குறிப்பிப்பாக எங்களுடைய தேர்தல் அறி தேர்தல் அறிக்கை தயாரிக்க குழு ஒவ்வொரு மண்டலமாக இருக்கிறாங்க மக்கள்கிட்ட மனு வாங்கிட்டுருக்கிறாங்க இப்போ இன்னும் கோயம்புத்தூர் மண்டலத்துக்கு போகல அங்கே போய் பலதரப்பட்ட மக்களையும் சந்தித்து அவருடைய கருத்துக்களை விண்ணப்பம் மூலமாக பெற்று அதையெல்லாம் சேகரித்து அந்த அறிக்கையாக தயாரிக்கப்பட்டப்பட்டு அதை ஆய்வு செய்யப்பட்டு அதை அடிப்படையில் மக்கள் என்னென்ன நினைக்கின்றார்களோ அதை எங்களுடைய தேர்தல் அறிக்கையில் இடம்பெறும் மேலும் கட்சி

தம்பி எதுக்கு இவ்வளவு வேற சத்தம் போட்டுட்டு இருக்கிறீங்க எதுக்கு இவ்வளவு சத்தம் போட இருக்கப்ப தம்பி தம்பி யார் சத்தம் போட முக்கியமான அறிவிப்பு கொஞ்சம் அமைதியா இருங்க என்ன முடியும் அமைதியா இருந்தா தான் நல்லா ரீச் ஆகும் யாரு பேசாதீங்க போன்லாம் கட் பண்ணுங்க போன இது வைங்க சைலண்ட்ல வைங்க

புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி ஒன்பதாவது பிறந்தநாள்லாம் தமிழகம் மகிழ்ச்சி தரும் ஒரு பொன்னான நாள் சட்டமன்ற பொதுத் தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக முதற்கட்ட தேர்தல் வாக்குறுதிகள் தமிழ்நாட்டின் பதினேழாவது சட்டமன்ற பேரவைக்கான பொது தேர்தல் விரைவில் நடைபெறவுள்ளதை முன்னிட்டு மக்கள் நலன் ஒன்றை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு செயல்பட்டு வரும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் அளிக்கப்படும் முதல் கட்ட தேர்தல் வாக்குறுதிகள் வாக்குறுதி ஒன் மகளிர் நலன் குளவிளக்கு திட்டம் சமூகத்தில் பொருளாதார சமநிலையை உருவாக்கிட குளவிளக்கு திட்டத்தின் மூலம் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஒவ்வொரு மாதமும் உதவித்தொகையாக தொகையாக ரூபாய் இரண்டாயிரம் வழங்கப்படும் இத்தொகை குடும்பத் தலைவன் வங்கிக் கணக்கு செலுத்தப்படும் மடி உதவி பண்ணிக்கட்டுமா கொஞ்சம் கம்மன் தம்பி தயவு செய்து அப்புறம் எல்லாத்தையும் வெளியே போக சொல்லிடுவோம் அப்புறம் எண் ஒன்று மகளிர் நலன் புள வழக்கு திட்டம் சமூகத்தில் பொருளாதார சமலை உருவாக்கிட குளவிளக்கு திட்டத்தின் மூலம் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஒவ்வொரு மாதமும் உதவித்தொகையாக ரூபாய் ரெண்டாயிரம் வழங்கப்படும் இத்தொகை குடும்ப தலைவியின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் வாக்குறுதி எண் இரண்டு ஆண்களுக்கும் மகளிருக்கும் கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம் நகர பேருந்து பயணம் செய்யும் ஆண்களுக்கு கட்டணமில்லா பேருந்து திட்டம் செயல்படுத்தப்படும் ஏற்கனவே நடைமுறையில் இருக்கும் நகர பேருந்துகளில் பயணம் செய்யும் மகளிருக்கான கட்டணமில்லா பேருந்து பயணத் திட்டம் தொடர்ந்து செயல்படுத்தப்படும் அறிவிப்பெண் மூன்று அனைவருக்கும் வீடு அம்மா இல்லம் திட்டம் அம்மா இல்லம் திட்டம் மூலம் கிராமப்புறங்களில் குடியிருப்பதற்கு சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு அரசே இடம் வாங்கி காங்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும் அதேபோல நகர பகுதியில் சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு அரசே இடம் வாங்கி அடுக்குமாடி வீடுகள் கட்டி அம்மா இல்லம் திட்டம் மூலம் விலையில்லாமல் வழங்கப்படும் போலவே ஒரே குடும்பத்தில் வசிக்கும் பற்றியுள்ள மக்கள் அவளுடைய மகன்கள் திருமணமாகி தனி குடித்தனம் செல்கின்ற போது அரசே இடம் வாங்கி அவர்களுக்கு காங்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும் அறிவிப்பு நான்கு நூறு நாட்கள் வேலைவாய்ப்பு திட்டம் நூற்றி ஐம்பது நாட்களாக உயர்த்தப்படும் நூறு நாட்கள் வாய்ப்பு திட்டம் நூற்றி இருபத்தி ஐந்து நாட்களாக உயர்த்தப்படும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது கிராமப்புறங்களின் வளர்ச்சிக்கான இத்திட்டம் நூற்றி ஐம்பது நாட்கள் வேலைவாய்ப்பு திட்டமாக உயர்த்தப்படும் அறிவிப்பெண் ஐந்து அம்மா இருசக்கர வாகனம் வழங்கும் திட்டம் மகளிருக்கு ரூபாய் இருபத்தி ஐயாயிரம் ஆணையத்துடன் அஞ்சு லட்சம் மகளிருக்கு அம்மா இருசக்கர வாகனங்கள் வழங்கப்படும் தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழு மண்டல வாரியாக பலதரப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து அவர்கள் கோரிக்கை மனுக்களை பெற்றுள்ளனர் இப்பணி நிறைவடைந்ததும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக குழு தயாரிக்கப்பட்ட அறிக்கையை அறிவிப்புகளாக வெளியிடப்படும் என்று மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் அவர்களுக்கு திறமை இல்லை எங்களுக்கு திறமை இருந்தது நாங்கள் வந்து ஆட்சி செய்கின்ற பொழுது அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி தான் கடன் இருந்தது எந்த சூழ்நிலை ஒரு ஆண்டு கொரோனா காலத்தில் கூட அரசுக்கு வரி வரி வருவாய் இல்லாத நேரத்தில் கூட கொரோனாவுக்கு நாற்பதாயிரம் கோடி செலவு செய்தோம் நாங்கள் திறமையா நிதி கையாண்டு நிதி சுமை இல்லாமல் நிதி சுமை குறைவாக இருக்கின்ற சூழ்நிலை நாங்கள் உருவாக்கி தந்திருக்கிறோம் ஆனால் திராவிட முன்னேற்ற கழக அரசு பொறுப்பேற்ற பிறகு இந்த நிதி மேலாண்மை அமைப்பை ஏற்படுத்தி நிபுணர் குழு அமைக்கப்பட்டு அந்த நிபுணர் குழு மூலமாக கடன் குறைக்கப்படும் வருவாய் உயர்த்தப்படும் சொன்னாங்க ஆனால் அதுக்கு நேர்மாறாக நிபுணர் குழு அமைக்கப்பட்டபோது கடன் தான் அதிகரிச்சிருக்குது சுமார் இந்த ஆட்சி முடிகின்ற தருவாயில் அஞ்சு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி கடன் இருக்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது

இன்னும் பல அறிவிப்புகள் வெளியிடப்படும் குறிப்பிட்ட எங்களுடைய தேர்தல் அறி தேர்தல் அறிக்கை தயாரிக்க குழு ஒவ்வொரு மண்டலமாக இருக்கிறாங்க மக்கள்கிட்ட மனு வாங்கிட்டு இருக்கிறாங்க இப்போ இன்னும் கோயம்புத்தூர் மண்டலத்துக்கு போகல அங்கே போய் பலதரப்பட்ட மக்களையும் சந்தித்து அவருடைய கருத்துக்களை விண்ணப்பம் மூலமாக பெற்று அதையெல்லாம் சேகரித்து அந்த அறிக்கையாக தயாரிக்கப்பட்டப்பட்டு அது ஆய்வு செய்யப்பட்டு அதை அடிப்படையில் மக்கள் என்னென்ன நினைக்கின்றார்களோ அதை எங்களுடைய தேர்தல் அறிக்கையில் இடம்பெறும்